அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வருவீங்களா?
அப்பப்பா மருமகனே, இப்ப நீங்க வந்திருக்கணும். சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
என்ன நடிக்கிற?
அதுல பாரு என்ன அடிக்கிறேன்னா,
அவன் தொட்டான்ல சின்னுங்கிற.
ஆமா தொட்டா சினுங்காம நான் சினுங்க, நான் பொம்பளை தானே.
நம்ம ஒரிஜினல் பொம்பளை பேர் சின்னுங்கிற.
அதுல பாருங்க, அதுல பாருங்க, நான் வயசுக்கு வந்து 18 23 வருஷம் ஆச்சு. அம்மாட்ட போறாரு. அதுல பாருங்க, நான் வயசுக்கு வந்து 18 23 வருஷம் ஆச்சு.
அது என்னன்னு கணக்கு?
அதே ரயில்வே கணக்கு டக்கு டக்கா நின்றுக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். வயசுக்கு வந்தோடனே எங்க அப்பா பார்த்தாரு.
உங்க அப்பா பார்த்தாரா?
கேட்கிறேன் பாருங்க, ஆல்ரவுண்டுக்காரன் யாராச்சும் அப்பா அதை பாப்பாராயா? வயசுக்கு வந்தோடனே எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாரு. மாப்பிள்ளைன்னா நான் கேட்டேன் எங்க அப்பாட்ட, அப்பா அப்பா மாப்பிள்ளை என்ன உத்தியோகம் பாக்குறாருன்னு. அப்பதான் எங்க அப்பா சொல்லுவாரு, மாப்பிள்ளை லேஸ் போட்ட ஆள் இல்லம்மா, கவர்மெண்ட் பஸ் ஓட்டுறாரு.
கவர்மெண்ட் பஸ் அப்புறம்
ஆமா, Madurai to Rameswaram bypass bus point to point.
ஆத்தாடி
அப்பதான் நான் நினைச்சேன், அத்தை தண்ணி பஸ்ஸையே அந்த ஓட்டு ஓட்டுறியா மனுஷன், நம்மள சும்மா விடுவான்ட்டு எனக்கு ஒரு எச்சி புத்தி வந்துருச்சு.
அப்படியே ஒரு நோக்கம் பெருமச்சியா
நானும் சரின்ட்டேன். சரின்ட்டு கல்யாணமும் முடிஞ்சு மாமா. ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள தள்ளிட்டாங்க.
உங்களுக்கு தட்டாங்க.
ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ளதான் முதலிரவுக்கு. நான் 8 மணிக்கு உள்ள போறேன். என் புருஷன் 9 மணி 7 மணிக்கு உள்ள வந்து உட்காந்துருக்கான்.
அவன் உள்ள கடந்து பஸ்ஸா இருக்கான்.
அவன் டைம் பார்த்து வண்டி எடுக்கிறவன் இல்லையா?
பஸ் எடுக்கார் இல்லையா?
உள்ள போகணும்னா 9 மணிக்கு நான் உள்ள போயிட்டுனா 9 10 மணி ஆச்சு, 10 11 மணி ஆச்சு, 11 மணி 12 மணி ஆச்சு நைட்டு.
நைட்டு. சரி,
எனக்கு என்ன அவன் தெக்க பார்த்து உட்காந்துருக்கேன், நான் வடக்க பார்த்து உட்காந்துருக்கேன்.
என்ன காரணம் ரெண்டு பேத்துக்கு என்ன?
ஒரு வெக்கம். நான் பொறுத்து பொறுத்து பார்த்து பொறுமை இழந்துட்டேன்.
சரி,
விட்டுக்கிட்டு ரெண்டு கிடா கிடா பாரு, என்கிட்ட முட்டா பையில, என்ன பிறகு பையில, இல்லை பிச்சைக்கார பையில
எப்படி யாரை கேட்குறீங்க? நீ யாரு கேட்குற?
அப்படின்னு உங்களை கேட்பனா மாமா.
அதான் நீ போவ.
என் புருஷனை கேட்டேன். ஆனா 4 வார்த்தை கேட்டதுக்கே நீங்க இப்படி கோவப்படுறீங்க பாத்தீங்களா? ஆனா என் புருஷன் கோவப்படல.
மதம் மாத்த போறாங்க.
அப்படி கிடையாது, பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசம். ஆனா சொன்னேன் பாருங்க, என் புருஷன் சொன்னாரு, ஏத்தா நான் எந்த வேலை பார்த்தாலும் விசில் அடிச்சாத்தேன் தொடங்க வேண்டியான்.
அடிச்சாவா?
பஸ் டிரைவர் இல்ல,
எப்படி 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 வேணாம். எப்படி எப்படி
விசில் அடிச்சாத்தேன் தொடங்குவேன்னு சொல்ல பட்டிய நான் பார்த்தேன். சின்ன பிள்ளையில தட்டாங்காட்டுல விளையாண்டு பழக்கம் எனக்கு. அப்ப நான் வாயில வச்சு அடிச்சிட்டேன் மாமா. ஒரு அடிதான் அடிச்சேன். எப்படி அடிச்சு தெரியுமா?
ஆமா சவுண்ட் வரலையா? அப்படி அடிச்சு பாருங்க. நீ கண்டக்ட் வேலை பாக்குறீங்களா?
நான் என்னடி உன் புருஷன் இல்லையா நானு?
போல போல ஒன்னே கட்ட பொங்கு விளைஞ்சு போங்க.
என்ன சொல்ற?
சரின்னு விசில அடிச்சதும் தாமசமாமா ரெண்டு கையும் கட்டில அப்படி விரிச்சு கட்டிட்டான்.
எதுக்கு கட்டினியா?
வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு.
அப்ப விசில் அடிச்சதான் ஸ்டார்ட் பண்ணுவானா?
ஆமா, ரெண்டு காலையும் இப்படி விரிச்சு கட்டல ரெண்டு காலையும் கட்டிட்டான்.
சரி,
இந்த முனிவர்கள்லாம் தவம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? கவ கட்ட மாதிரி வச்சிருப்பாரு, அந்த மாதிரி வச்சிருப்பாருல்ல. அந்த மாதிரி முன் எச்சரிக்கையா வந்து ரெண்டு கட்டை சீமுக்கிற மரத்துல செஞ்சு வச்சிருந்திருக்கேன் கவட்டையில.
கவட்டையில. சரி,
ஒரு கவட்டையும் இந்த காலில் கொடுத்துட்டியான், இன்னொரு கவட்டையும் இந்த காலில் கொடுத்துட்டியான்.
அப்படி எந்த பொசிஷன் இருந்த?
நான் செனத்தவளை மாதிரி இப்படி கிடக்கேன்.
சரி,
இந்த கத்துனால கட்டுன்னு என்ன தெரிஞ்சான் தெரியுமா? வாயில துணியை தெரிச்சான்.
ஏய்
பழைய துணியை தாங்க சண்டால போய் பழைய துணியை துவைத்த வாயில வச்சாலும் பரவாயில்லையே, 35 வருஷமா துவைக்காம ஒரே துவத்துல போட்டுருப்பான் போல சண்டால போய்.
சரி,
அதை எடுத்து ஏன் வாயில தள்ளிட்டான்?
ஐயா
தள்ளினா மாமா 20ல ஆரம்பிச்சா இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
இது
ஆமா, 20ல ஆரம்பிச்சா பாருங்க, 20ல ஆரம்பிச்சா 20, 40, 60, 80, 120 ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கான்.
சரி,
நான் கத்த முடியல, வாயில துணியை தெளிச்சால
ஏன்னா வாயில வச்சுட்டாங்க துணிய,
வச்சுட்டான்ல. நானும் நிப்பாட்டா நிப்பாட்டன்னு மண்டையை ஆட்டுறேன். அவன் இன்னும் வேணும் வேணும்னு இன்னும் வேகத்தை கூட்டியான். ஆத்தா காளியாத்தா என்னை கொல்ல போறானே சண்டால பையன் நினைச்சுக்கிட்டு மாமா.
அந்த
அந்த கொலையாத்துட்டியான். ஒரு 3 மணி இருக்கும், 3 மணி இருக்கும்.
சரி,
உங்களை மாதிரி ஒரு புண்ணியவன் வந்து என்னை காப்பாத்தினாரு.
அவ எப்படி காப்பாத்துனியா?
யாரு தெரியுமா?
யாருது?
அவன் என்ன ஏரியா குர்கா வாட்ச்மேனு.
சரி,
லவக்குன்னு ஒரு விசில் தான் அவன் விசில் அங்கே அடிக்க இவன் டப்புன்னு இப்படி நிப்பாட்டிட்டான்.
அந்த வழியா போச்சுவோம்.
நிப்பாட்டி காலான்னு அவுத்து விட்டான். ஓங்கி ஒரே எத்து எத்தினேன்.
தாயிலி
அது ஆமா அதான் இருந்துச்சு. ஓங்கி போய் கல்ல விழுந்து போய் சேர்ந்துட்டான். ரெண்டாவது ஒரு 6 மாசம் கழிச்சு மறுபடியும் எங்க அப்பா ஒரு மாப்பிள்ளை பொறுத்து கொண்டு வந்தாரு. அவன் என்னடா அவன் சைக்கிளுக்கு பஞ்சர் பாக்குறவன் போல.
ஐயா
அவன் எந்த வேலை பார்த்தாலும் பஞ்சர் பார்த்தேன்னு தொடங்குவானா.
நல்லா தேப்பானே.
வயித்த புடுங்கனியா.
சரி,
நான் உள்ள போறேன், அவன் 3 சாமானோட உட்காந்துருக்கான்.
என்னடா சாமி
தேப்பு கட்டா சொல்லுச்சொன்னு குத்தூசி பஞ்சர் பாக்குறதுக்கு.
குத்து வச்சிருக்கு அத்தடி.
அது இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு பெரிய அண்டாவில பெரிய பெரிய அண்டாவில தண்ணி வச்சிருந்தான்.
ஆமா,
அவனாச்சு பஸ் ஓட்டணும் கொள்ள தெரிஞ்சான்.
சரி
இவன் அண்டா தண்ணிக்கோடு முக்கிய கொல்ல போறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மாமா.
சரி
இதுல ஒரு விஷயம் தெரியுமா? என்னை வந்து அவர் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறாரா. இந்த கதவுல களவான பெண் இந்த மாதிரி நின்றுக்கிட்டான் ஒளிஞ்சு.
சரி,
நான் எத்திரான இப்படி எடுத்து காலை வச்சேன். சண்டான இடுப்பை புடிச்சு தூக்கி லவக்கு அந்த அண்டால உட்கார வச்சேன்.
ஐயோ குளுக்குன்னு இருக்குமே தண்ணி.
புழுக்குழுன்னு மயத்தை புடுங்குச்சு. தண்ணியில உட்காந்து குசு போட்டுட்டேன்.
விளங்காதவங்க.
முட்டை குமுழு குமுளா குமுழு குமுளா முட்டை வெளியே தள்ள.
சரி,
அவன் சொல்றான் பாருங்க சந்தோஷத்துல, இது சைக்கிள் டயர் பஞ்சர் கிடையாது, பெரிய சேசிப் டயர் பஞ்சர் சொல்லி மாமா டேப்பு கட்டை எடுத்து அதுல தேய்ச்சிட்டான்டா.
அடுத்த கிளீனர் வர்றாரு பாத்துக்க. நான் ஓடிட்டு
அவர் இன்வைசரு.
அப்படின்னு சொல்லிவிட்டு நம்பிராஜர் வீட்டுல சமையல் வேலைக்கு சேர்ந்துருக்கு மாமா. ஆமா, மூணாவது ஆள சமையல் வேலைக்கு
இரு, நம்பராஜ வீட்டுல நல்லா செய்வியா?
அப்படி செய்வேன்.
எப்படி உட்காந்து செய்வியா? எப்படி?
அது உங்க சௌரியம் தான்.
ஏய், சமையல் உட்காந்துட்டு வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் உட்காந்து ஒரு சில பேர் பண்ணுவாங்க.
சமையல் அப்புறம் உட்கார்ந்து இருக்காம நின்றுட்டா இருப்பாங்க. உட்காந்துட்டேன். சரின்னு சொல்லி எப்படி என்னென்ன சமையல் சமைப்பேன்? தக்காளி சோறு, தயிர் சோறு, லெமன் சோறு, எல்லா சோறும் கிண்டுவேனா. அதுல முக்கியமான ஒரு சோறு, ரொம்ப முக்கியமான சோறு கிண்டுவேன், புளிச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிராஜுடைய வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் வந்துட்டேன். அவ வரணும், தோழி வந்தாதான் எங்க அம்மாவை சந்திக்க முடியும். அடியே ஆட்டி அழைச்சவளை 7 8 குடும்பத்தை கெடுத்தவளை.
யார பத்தி என்ன கேள்வி கேட்கிற?
அடியே நல்லா இருக்கியாடி?
நானா குடும்பத்தை கெடுக்கிறவ? நானா குடும்ப குத்து விளக்கு.
மயத்தை புடுங்கின.
மைத்த குடும்பம் எப்படி குத்து விளக்கு ஆக்க முடியும்?
சரி இருக்கட்டும்டி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளைக்கு பொம்பளை தொடர்க்கு என்னது?
ஏய், தொட்டு பேசக்கூடாது. நான் பொம்பளை, நீ பொம்பளையா?
இந்த சீனுக்கு நான் பொம்பளை தாண்டி நம்பிட்டேன்.
ஏய், நீ பொம்பளையா?
ஊரே நம்புது, நீ நம்பிட்டே ஆகணும்.
சரி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை. அருணா என்னை கூட்டு முன்னேறிக்க போவோமா?
உள்ளடி போமாவா? கைவிடு கைவிடு.
ஏண்டி ஏன் அருண் என்ன கூப்பிடுறல?
இல்ல வா, ஒண்ணு இருக்க போவோம்.
ஏய், பல்லு கால் விளக்கா பிச்சு போட்டு வச்சுக்க.
சரி இருக்கட்டும்.
நான் தெரியாது கேட்டேன், இவ்வளவு அழகா இருக்கிறீல, உன் மேனி பளபளப்புக்காரன் முன்னாடி.
ஏன் மேனி பளபளப்பா? போகணும் மார்க் சோப்பு போடு.
ஒரு கூந்தல் ரகசியம் என்னவோ?
ஏன் கூந்தல் ரகசியமா? இப்படி கழுத முத்திரை தேய்ச்சுன்னா கும்மு கும்முன்னு வளரும்.
அடியாத்தி, அது எங்கடி வாங்கி போடுற கழுத மூத்திரம்?
கழுதை தான் வாங்கி போடணும்.
சரி, நான் கேட்கற உண்மை தானே சொல்றியா?
என்னடி
பூவே பூச்சூடவா
போ நெஞ்சில் பால் பீச்சவா?
விளக்கமாறு பிஞ்சு போகும். இது நான் பால் சுசைட்டி எருமையா?
அதுதான் வச்சு மாறா போச்சேடா.
நான் ஒரு சிந்து.
சரி சரி
சரி, அதனால அப்பா வந்தாரு. அப்பா அந்த கண்ணு ரத்த காவல் பத்திருக்காரு. காவலுக்கு நான் வந்துட்டு, நான் வந்த பிள்ளை நீ வந்துட்ட, நம்ம ரெண்டு பேரும் காவல் பார்த்தா நல்லா இருக்காது. பள்ளியம்மாவை கூப்பிட்டு காவல் பார்ப்போமா?
பாடிடு.
பள்ளியம்மா கூப்பிட்டு காவல் பார்ப்போமா?
பாப்போம்.
அம்மா
ஏ இரு, கருணாகர் அண்ணே செல்வண்ணே மருது பாண்டியர் பாட்டு இருக்காரு, கேட்டிருக்காரு. அவர் விருப்பத்துக்குன்னு ஒரு பாட்டு நீ பாரு, நான் பாடுவேன், நீ பாரு பாடு, உன்னோட நான் சேர்ந்து நான் பாடு.
நான் பாரு. கண்டிப்பா
ஏன் பாடு. அண்ணே நிகழ்ச்சி அவர் சொல்றது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அவங்களோட விருப்பம் தானே.
ஆ ம்
சிறந்த மண்ணில் பிறந்தவர்கள் சீரும் மருது பாண்டியர்கள். சிறந்த மண்ணில் பிறந்தவர்கள் சீரும் மருது பாண்டியர்கள். நாட்டுக்காக உழைத்தவர்கள்,
நாட்டுக்காக உழைத்தவர்கள்
நாடு போற்றிட நாட்டுக்காக உழைத்தவர்கள் நாடு போட்டிட வாழ்ந்தவர்கள், சிறந்த மண்ணில் பிறந்தவர்கள், சீரும் மருந்து நாடு போட்டிடும் நல்லவர்கள் நமது மருது பாண்டியர்கள். போட்டிடும் நல்லவர்கள் பாண்டியர்கள், நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாடு போட்டிட வாழ்ந்தவர்கள். எங்க மருதிருவர் சிங்க குதிரை சீறி வரும் வேகத்தை பாரு, மருதிருவர் நினைச்ச வரம் தருவார். என்றும் பயந்ததில்லை, அஞ்சி மருது வாழ்ந்ததில்லை. என்றும் பயந்ததில்லை, அஞ்சி அவர்கள் வாழ்ந்ததில்லை. ஊக்கம் என்றும் குறையவில்லை, ஊக்கம் என்றும் குறைவதில்லை, உண்மை என்றும் அழிவதில்லை. எங்கள் மருதிருவர் சிங்க குதிரை இருவரும் வேகத்தை பாரு, இவர் நினைச்ச வரம் தருவார். வெள்ளையனை எதிர்த்தவர்கள், வீறு கொண்டு வாழ்ந்தவர்கள். வெள்ளையனை எதிர்த்தவர்கள், வீறு கொண்டு வாழ் நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாடு போட்டிட வாழ்ந்தவர்கள். நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாடு போட்டிட வாழ்ந்தவர்கள். எங்கள் மருதிருவர் சிங்க குதிரை இருவரும் வேகத்தை பாரு, மருதிருவர் நினைத்தவர் தருவார். அன்பளிப்பு கௌரவப்படுத்திய நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் நன்றி. எனக்கு அந்த வணக்கம்.
இந்த ஒரு வள்ளி அவர்கள் சீரன் முடிஞ்சாலும் எனக்கு கண்டிப்பாக மருது பாட்டு நான் பாடுறேன்.
பாரு பாரு
அம்மா வாங்க, அம்மா போலாமா?
அம்மா போமா.
காட்டு போவோமா? அம்மா அப்புறம்.